இங்கே பலர் கேட்டீங்கள் என்னென்றால் எப்படி அக்கா இந்த பயறு முளைக்க வைக்கிறது. இந்த பயறு இருக்குது தானே, இங்கே பாருங்க, பயறு தெரியும் தானே. இதை எடுத்து நீங்கள் இந்த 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 ஒரு கிண்ணத்துலையோ கிண்ணத்துலையோ போட்டு ஒரு இரவு ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு காலமே அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் தண்ணியோடு சேர்த்து குடிக்கலாம், அல்லது என்ன கரைக்க விடலாம். என்னடா அது ஊறின தண்ணி தானே, நல்லா கழுவி தானே வச்சுருப்பீங்க. அதோட வச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு, அதுவும் இந்த வெக்கைக்கு லண்டனில் ரெண்டு நாள் தான் இது இஞ்சி பாருங்க. ஆனால் சுற்றியான சத்தம் நீங்கள் இந்த முளை, அதுக்கும் இந்த டயபெட்டிக் ஆக்களுக்கெல்லாம் சுற்றியான நெல் இஞ்சி பாருங்க. இந்த முளையை அப்படி எடுத்து நீங்கள் சலட்டோட சாப்பிடலாம். ஒன்றும் செய்யாதீங்க, இதை போட்டு கருக்கி வரட்டி விரட்டாதீங்க. இதை இப்படியே சலட்டுக்கு போட்டு சாப்பிடுவோம். கொஞ்சம் சலட் க்ரீம் நல்ல மிளகு போட்டு சாப்பிடுங்க. எல்லாம் முளைக்க வைங்க. இது மாதிரி வெந்தயம் முளைக்க வச்சு எல்லாம் அதே மாதிரி மல்லி முளைக்க வச்சு போடலாம். இப்படியெல்லாம் செய்யுங்கோ. இதை இப்போதைக்கு செய்யுங்க. நான் எல்லாம் இப்போ மூன்று தரம் சமருக்கு போடலாம் லண்டனில். நீங்களும் செய்து பயனடையுங்கோ.